விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் ஊர் திரும்பி வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சக்திவேல் வழங்க கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக வணக்கம் நிமித்தா. செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உட்பட்ட பரனூர் மற்றும் ஆத்தூர் சுங்கச்சாவடிகளில் தொடர் விடுமுறை காரணமாக தென் மாவட்ட மக்கள் சென்னை திரும்புவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. vinayagarchathurthi மற்றும் வார விடுமுறையான சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை என்பதால் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த பல லட்சக்கணக்கான மக்கள் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வசித்து வரும் நிலையில் விடுமுறையை கொண்டாட சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை முதலே தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்றிருந்த நிலையில் நாளை பள்ளி கல்லூரிகள், அரசு தனியார் தொழிற்சாலை மற்றும் அலுவலக நிறுவனங்கள் பணியாற்றி வருபவர்கள் மீண்டும் பணிக்கு செல்ல நாளை செல்ல உள்ளதால் இன்று இன்றிலிருந்தே சென்னைக்கு நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக அதிக அளவிலான வாகனங்கள் ஒரே நேரத்தில் ஆத்தூர் மற்றும் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடிக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் போக்குவரத்து காவல்துறையினர் ஆங்காங்கே பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.